சுவிசேஷம் எல்லா இடமும் போகணும். சுவிசேஷம்னா என்னது? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபம். சுவிசேஷம்னா என்னது? ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். நாளுக்கு நாள் என்ன செய்யணுமா? சங்கீதத்தில் இருக்கு ரட்சிப்பின் சுவிசேஷம். அதை அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்தார்கள். அல்லேலூயா. அப்ப சுவிசேஷம் என்பது தேவ ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷம், பாவ மன்னிப்புக்குரிய சுவிசேஷம். அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் ஒண்ணு உண்டு, மறுவாழ்வு உண்டு என்ற சுவிசேஷம். எந்த பாவியும் தள்ளாதவர் மனம் திரும்பி வந்துட்டா மன்னித்து தேவன் உன்னை ஏற்றுக்கொள்வார் என்ற சுவிசேஷம். அல்ல, இந்த உலகத்தை விட்ட பிறகு நரகம்னு ஒண்ணு இருக்குது. அதற்கு போகாம நித்திய ராஜ்யத்துக்கு போவதற்கு இயேசு மரித்து உயிரோடு எழுந்தார், உனக்காக பாடுபட்டார், ரத்தம் சிந்தினார். அவர் அதுக்கு தான் மரித்து உயிரோடு எழுந்து எல்லாம் ஜெயித்திருக்கிறார். அது சுவிசேஷம். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொன்னார். அல்லேலூயா. இங்க சுவிசேஷத்தை தடுக்க முடியாது, எந்த ராஜாக்களால முடியாது, அரசாங்கத்தால முடியாது. சில காரியங்களை எல்லாம் தடுக்கலாம், அதை விட பரவதான் செய்யுமே தவிர அது இன்னும் போயிட்டே இருக்குமே தவிர சுவிசேஷம் இன்னைக்கு நிற்கவில்லை. அல்லேலூயா. அன்னைக்கு சில சபைகளை எல்லாம் ராஜா ஆட்சி காலத்திலேயும் நாசம் பண்ணினாவ. இன்னைக்கு தெருவுக்கு ஒரு சபை. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? எங்க பார்த்தாலும் இது யாருக்கு வேலை? சும்மா நடக்குமா? இதெல்லாம் தேவனுடைய வேலை. தேவன் செய்ய நினைச்சதை தடுப்பவன் யார்? தடுக்கிறவன் எல்லாம் அட்ரஸ் எல்லாம் போயிருக்கிறான். சுவிசேஷம் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கு.